மகா பெரியவா சரணம். இந்த மகா பெரியவா அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த GR மாமா அப்படிங்கிற ஒரு பேர் வந்து மிகவும் பிரபலமாக அவருடன் தொடர்புடையதாக இருக்கும். எப்போ எதை சொன்னாலும் அவருடைய ஆசி பெற்று அருள் பெற்று அவருடைய கட்டளையாக செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்வதுண்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் மகா பெரியவா சரணாலயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாம் தோன்றியது எப்படின்னு பார்த்தா இந்த GR மாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பேரே அதுதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஈரோட்டை சேர்ந்தவர். ராஜகோபால் அப்படின்னு ஒரு பேர், அவரோட பேர். அவர் பெரியவாவோட மிகப்பெரிய பக்தர். அந்த பக்தராக இருக்கக்கூடிய அவருக்கு 50 வயசுல பக்கவாதம் வந்துச்சு, புத்துநோய் வந்துச்சு. அப்போ அப்படி அவதிப்பட்டுட்டு இருக்கப்ப பெரியவா என்ன சொன்னாரா, எப்பவும் காயத்ரி மந்திரத்தை சொல்லு, உன்னுடைய கர்ம வினை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல தோன்றி சொல்றாருங்க. அந்த ஆசை கிடைச்ச உடனே அவரும் அதே போல் செய்கிறார், பக்தரும் குணமடைந்து விடுகிறார். அதனால தான் அவரோட பேரே எப்படி மாறிச்சு அப்படின்னா காயத்ரி ராஜகோபால், அதுதான் GR மாமா அப்படின்னு மாறியது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கனவுல தோன்றிய மகாபெரியவாதம் திரும்ப இன்னொரு நாள் கனவுல வர்றாரு. அவ எனக்கு சொல்றாரு அப்படின்னா சென்னை நங்கநல்லூர்ல எனக்கு கோயில் கட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் தயங்கி நிற்கிறார், ஏன்னா அவ்வளவு பொருள் வசதி இருக்காதே. அப்ப என்ன சொல்றாரு, கோயில் கட்டுறத சங்கல்பம் செய், மற்றதை உன்னோட இருந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உருவான கோயில் தான் சென்னை நங்கநல்லூர் மகா பெரியவா சரணாலயம் அப்படின்னு சொல்றாங்க. மகா பெரியவா சரணம்.